மகாத்மா காந்தியின் தண்டி யாத்திரை பற்றி த ரோமைன்ஸ் ஓப் சோல் எனும் நூலை எழுதியவர் யார்? Option A Anil Tarkar,
B Anil Kumble, C Anirudh,
D Amit Shah.
சரியான விடை ஏ அனில் தார்கர்.
இந்தியாவில் முதல் பெண் முதலமைச்சரை கொண்ட மாநிலம் எது?
Option
A Uttar Pradesh,
B Madhya Pradesh,
C Sikkim, D Arunachal Pradesh. சரியான விடை உத்தரப்பிரதேசம்.
கடல் நீரால் கூட அரிக்கப்படாத உலோகம் எது?
Option
A duralumin, B magnesium, C monel,
D nickel இரும்பு. சரியான விடை சி மோனல். வளிமண்டலத்தில் மேகங்கள் மிதப்பதற்கு காரணம் என்ன? ஆப்ஷன்
ஏ நிறை,
பி எடை, சி அழுத்தம், டி அடர்த்தி.
சரியான விடை டி அடர்த்தி. வழக்குகளை இந்தியாவில் எந்த மாநில நீதிமன்றத்திற்கும் மாற்றக்கூடிய உரிமை யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ உச்ச நீதிமன்றம், பி உயர் நீதிமன்றம்,
சி உள்ளூர் நீதிமன்றம்,
டி பஞ்சாயத்து.
சரியான விடை ஏ உச்ச நீதிமன்றம். மாண்டாக் சோதனை எந்த நோயை கண்டுபிடிக்க உதவுகிறது?
Option
A malaria,
B காசநோய், சி புற்றுநோய், டி டிப்தீரியா.
சரியான விடை பி காசநோய். தமிழ்நாட்டின் பொது விநியோகத் திட்டத்தின் குறிக்கோள் என்ன?
ஆப்ஷன்
ஏ உணவு பாதுகாப்பு, பி சம விநியோகம்,
சி சமூக பாதுகாப்பு,
டி பொருளாதார பாதுகாப்பு. சரியான விடை உணவு பாதுகாப்பு. உடலில் அதிக அளவு சோம்பேறித்தனம் இருக்கும் பொழுது எந்த பழம் சாப்பிட்டால் அதிக ஆற்றல் கிடைக்கும்? ஆப்ஷன்
ஏ பப்பாளி பழம்,
பி வாழைப்பழம்,
சி சப்போட்டா பழம், டி கொய்யா பழம். சரியான விடை பி வாழைப்பழம்.